பாராட்டுகள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். நம்ம HSV சம்மந்தமான பலவிதமான விழிப்புணர்வு வீடியோக்களும் HSVயில் குணமான பல பேரோட ரிப்போர்ட்டுகளும் நம்ம அமைச்சிருப்போம். அது மட்டும் இல்லாமல் தமிழனுடைய தங்க தமிழ் மருந்து இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக போயிட்டு இருக்கிற விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். HSV வந்துடுச்சுனாக்கா டெய்லி அழுதுகிட்டு ஃபோனை பார்த்துக்கிட்டு ரிப்போர்ட்டு நம்மளோட ரிப்போர்ட்டை பார்த்துக்கிட்டு எங்கேயாவது குணமாகுமான்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் கஷ்டப்பட்டு பார்த்துட்டு இருக்கீங்க. HSV சம்மந்தமான நிறைய வீடியோ போட்டிருப்போம். குப்பைமேனி, மஞ்சள், படிகாரத்தை பயன்படுத்தி எப்படி அந்த புண்களை குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். எண்ணற்ற வகையில் HSV வந்து ஒருத்தவங்களோட சந்ததியே பாதிக்க அளவுக்கு கூடிய இன்றைக்கி அந்த வைரஸ் தொற்று அவ்வளோ மோசமாக இருக்குது. வெறும் 30 ரூபாய் பயன்படுத்தி நாட்டு மருந்து கடையில் வந்து குங்குளிய வெண்ணெயை பயன்படுத்தி எப்படி முழுசாக குணப்படுத்தலாம் அப்படின்றது தான் இந்த பதிவு. அதை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. உடல் உஷ்ணத்தை கம்மி பண்ணுறதுக்கு நீர் மோர், பனங்கற்கண்டு, பதனி, நுங்கு, இளநீர் இந்த மாதிரியான உணவுகளை நம்ம நிறைய சாப்பிட சொல்லியிருப்போம். நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களை எல்லாருமே டெய்லி நல்லெண்ணெய் தேய்ச்சி குளியல் போட சொல்லியிருப்போம். இந்த குங்குளிய வெண்ணெயை எப்படி பயன்படுத்தணுன்னாக்கா ரெடிமேட்டாக கூட கிடைக்கும். டெய்லி 3 வேளைக்கும் ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிட்டு பனங்கற்கண்டு பனை வெல்லம் சாப்பிட்டிங்கனாலே அந்த புண்ணு, சூடு, எரிச்சல் எல்லாமே சீக்கிரமாக நம்மளை விட்டு வெளியே போய்ட்டு நம்ம கரெக்டாக பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கொளுத்தக்கூடிய வெயிலில் தான் அந்த உடம்பு ஃபுல்லாக இருக்கக்கூடிய எரிச்சல் ரொம்ப ஜாஸ்தியாகும். அதனால் ஒரு நாளைக்கு 5லேருந்து 7 லிட்டர் மோர், இளநீர், ஜூஸு, நீராகாரம், கஞ்சி தண்ணி, அடுத்தது வந்து சோற்று நீர், என்ன வகையிலையாவது நல்லா உங்கள் உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிங்க. HSVயில் பாதிக்கப்பட்டவங்க வந்து ஈஸியாக நம்ம குணப்படுத்திக்கலாம், சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணிக்கலாம். HSVயில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் வைரஸ்களை உண்டாக்கக்கூடிய அனைத்து ப்ராப்ளத்தையும் குணப்படுத்தக்கூடிய இந்த HSV ஆயிலை பயன்படுத்தும் போது மிகப்பெரிய ரிசல்ட்டு வரத்தை வந்து நம்ம பார்த்துருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த சூட்னால் வாயிலெல்லாம் புண்ணாயிடும். அவங்களுக்கெல்லாம் நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னாக்கா அதிமதுரம்னு ஒரு பொடி இருக்கும். அந்த பொடி வந்து 30 ரூபா தான் ஒரு பாக்கெட்டு. அதை வாங்கிட்டு வந்து பாலில் கலந்து சாப்பிட்டீங்கனாலும் அது வந்து முழுசாக குணமாகறதை நம்ம பார்க்கலாம், வாய் சம்மந்தமான புண்கள். அது மட்டும் இல்லாமல் அதை பற்றி ஒரு வீடியோவே நம்ம போட்டிருப்போம். நம்ம சேனலில் வந்து தினம் தினம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பதிவுகள் நம்ம போட்டிருப்போம். அதெல்லாம் பயன்படுத்தி பலனடைஞ்சவங்க பல பேர் இருந்தாலும் எல்லோரும் என்ன பண்ணுறாங்கனாக்கா தான் மட்டும் குணமாயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த HSV பால்வினை நோய் நிறைய இடத்துல ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. நம்ம பெற்ற ஒரு இன்பம் மற்றவங்களுக்கும் பெறணுன்னா என்ன பண்ணணும், மற்றவங்களும் நம்ம சொல்லணும். சொன்னால் தான் நிச்சயமாக அவங்களும் குணமாவாங்க. சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல வாழ்க்கையை வாழுங்க. நன்றி, வணக்கம்.